உங்களுக்கு செல்ல போகிறீங்க வேறு தாங்க செல்ல போகிறீங்க இன்றைக்கிய வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்க உங்களுக்கு ஒக்கி வண்டி பார்த்தீங்கன்னா வச்சுங்க பார்ட்டியோடது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஃபால்ட்டு கண்ட்ரோல் ஃபால்ட்னால நம்ம கண்ட்ரோல் மாற்றி போக போகிறோம் பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் கோர்டு பார்த்தோம் செட் ஆகல அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செட்டை கட்ட செட்டை செட்டாக அதை கட்டிடலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மார்ட் கண்ட்ரோல் கோடு பார்த்தோம் அது செட் ஆகல இது அறுபது அறுபது அது போட்டு போதோ செட் ஆகல இப்போ நம்ம இன்னொரு கண்ட்ரோல் வாங்கிட்டுருக்கோம் அது கொஞ்சம் கனெக்ட் பண்ணி கரம் வாங்க பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரோல் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி டூ வோல்ட்டு கண்ட்ரோலு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வோல்ட்டு சார்ஜரு ஹலோ வாங்க நம்ம இப்போ விட் பண்ணி பார்ப்போம் ஓட்டு தானே பார்த்தீங்கன்னா உங்கள் சர்வீஸ் ரூம்மு சர்வீஸ் ஆஃபீஸ் பார்த்தா உங்களுக்கு பேர் பேட்டரிலாம் சர்வீஸ் பண்ணி போட்டிருக்கோம் உங்கள் பேட்டரிலாம் இருக்குங்க

பண்ணுறது வந்துடுறா கட்ராண்டாக இருக்கேன் ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம் நம்ம வாங்கலை கட் பண்ணி இல்லை கட் பண்ணிக்கலாம் அப்புறம் பின் வேணும் போட்டுக்கலங்க எதுவும் பெரிய விஷயம் கிடையாது பண்ணுறேங்க

பண்ணிடுச்சுங்க கண்ட்ரோல் ஆர்டர் பண்ணிடு கண்ட்ரோல் ரெண்டாயிரம் ரூபாய் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அடுத்து வண்டி ஓடினா மாற்றி கொடுத்துக்கலாங்க பாட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்காங்க அதெல்லாம் அர்ஜென்ட்டு மீனாட்சிக்கு பண்ணிடலாம் ரொம்ப அர்ஜென்ட்டு பாட்டி வந்துட்டாங்க அதனால் மெதுவாக கேட்காதுப்பா தம்பி அது you கண்ட கம்மி பண்ணிகிட்டு இருக்கோம் கண்டி கணிச்சு கொடுத்து ஓடு வண்டி சின்ன வண்டி ஓட வைப்பில் கம்மனே வந்தாலும் வண்டி சாட்டாக பார்த்துங்க கண்டா உயர் கணிச்சு கொடுத்தா மட்டும்தான் உங்கள் வண்டி போடும் என்ன சங்க ஓடாதுங்க பார்த்து கவரிங் பண்ணுங்க கரெக்டாக இருக்கணும் சம்மன் நீட்டாக பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு பொண்ணுங்க இடத்த கொடுத்து பண்ணிங்கிறேன் சம்மன் இடத்தை போட்டு இதில் சென்சார் சென்சர் அஞ்சு பேர் நான் சேம் பண்ணியாச்சு இதை நம்ம கனெக்ட் பண்ணி ஓட வச்சு பார்ப்போம் ஓடுதானே ஒளியும் அவ்வளோதானே நாலஞ்சு காலட்ரு கண்ட்ரோல் மாற்றியாச்சு ஓடல ஓடிச்சுன்னா பரவாயில்லைங்க என்ன பார்ட்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க நல்லா இருக்காது ரொம்ப அசிங்கமாக போயிருங்க ஓனா தான் அப்படியே உட வச்சாகணும் தாமதம் பவர்னாவே சும்மா இல்லைங்க பவர் சும்மா இல்லையா எடிட்டில் கரெக்டினா போயிருலாம் போனச்சு பம் பேட்டரி வைப் பண்ணுங்க அத நீங்க உங்களுக்கு பிளஸ் மைனஸ் குடிதாச்சு

அது நான் உங்கள் திராட்டில் இருக்குதான் கணக்கு பண்ணிக்கலாம் திராட்டில் கனெக்ட் பண்ணால் வண்டி ஓடும் என்ன வச்சுக்கோங்க திராட்டில் கனெக்ட்னா வண்டி ஓடாது ஆ திராட்டில் பார்த்து கனெக்ட் பண்ணிக்கோங்க சரிங்களா சும்மா அவங்க டச்சப் பண்ணி விடுது இப்படியே போட்டினா வண்டி ஸ்டார்ட் ஆகிடும் இப்போ பார்ட்டி வந்துருக்காங்க டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் டெஸ்ட் பண்ணி உக்காச்சுன்னா வச்சிக்கோங்க பார்ட்டியை வர வச்சு அரை மணிநேரம் உக்காந்துச்சு கூட வாழ வாங்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தைரியமாக சொல்லலாம் என்னென்ன வச்சிங்க முடிவு சொல்ல முடியாது இது ஒரு வயர் இருக்கு அதுக்கு கணக்கு பண்ணிக்கலாங்க கணிப்பட்டு ஓட்டி பார்ப்போங்க பேட்டரி கனெக்ட் பண்ணுவாங்க என்ன கனெக்ட் பண்ணியாச்சு

உங்க மைனஸ் வேறு பார்த்தீங்கன்னா பற்றினா காட்டிக்கலாங்க கட்டி விட்டு இந்த மைனஸ் ஜாயின் பண்ணிவிட்டீங்க வர முடிஞ்சு நல்லா ஜாயின் பண்ணிக்க ரெண்டு பேரை ஜாயின் பண்ணிக்க ரெண்டு பேரை ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா வச்சுக்கோங்க வண்டி சும்மா பிச்சுட்டு போங்க எங்கூட் எங்கள் ஸ்பீடா ஸ்பீடாக ஸ்பீடாக இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் மீட்டர் ஆனே இருப்பேன் மெய் மீட்டர் ஆனே வண்டி மீட்டர் ஆனாச்சின்னா வண்டி கூப்பாக விடுங்க கனெக்ட் பண்ணி பார்ப்போம் மீட்டர் ஆனால் வச்சு பார்த்தீங்களா அவ்வளோதான் எங்கள் மேட்ரஸ் இந்த திராட்லிங்க இருக்குது இதில் வண்டி ஓடல இதை பார்த்தீங்கன்னா இந்த வகையை பார்த்திங்களா இதை வந்து இதில் கணெக்ட் பண்ணுங்கள் ஓடது கொடுத்தா ஓடும் கொடுத்து தீன் வச்சிங்க பக்காவாக இருக்குங்க ஓடலாம் ஆயிடுச்சு